Guys, welcome to Study Corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமக்கு சிலபஸில் குரூப் 4 குரூப் 2ல் ரெண்டுலையுமே 20 அதிகாரங்கள் மட்டும்னு சொல்லிட்டு இந்த 20 அதிகாரத்தையும் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு அதிகாரமாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் ஒழுக்கமுடைமை. அதுக்கு முன்னாடி இந்த 20 அதிகாரங்கள் என்னென்னு ஒரு டைம் பார்த்துடலாம். ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல்வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. இந்த 20 அதிகாரத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒழுக்கமுடைமை. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒழுக்கமுடைமை அப்படின்னா நல்ல நடத்தை உடையவராதல் தான் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தோட மீனிங். அதில் முதல்ல இருக்க குறள் என்னென்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னா என்னென்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு எல்லா சிறப்பையுமே தரது ஒழுக்கமாக இருக்கிறது தான். அதனால் அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம உயிரை விட பெருசாக நினச்சி பாதுகாக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொற்பொருள், விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு. அடுத்ததா இலக்கண குறிப்பு. ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொருள்னா, எந்த முறையில் நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்தாலுமே ஒழுக்கம்தான் ஒரு நல்ல துணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம்தான் நமக்கு நல்ல துணை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒழுக்கத்தை பாதுகாக்கிறது கஷ்டமானதாக இருந்தாலும் எப்பாடுபட்டாவது அதை வந்து நம்ம விரும்பி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நமக்கு நல்ல துணை. அந்த ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கிறது காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக சொற்பொருள். பரிந்து அப்படின்னா விரும்பி, பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், அதுதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இலக்கண குறிப்பு.
காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. காக்கனா வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து அப்படின்னா ஊழ முடியுதான். இந்த கிராமர் பார்ட்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இலக்கண குறிப்பு பார்ட்லாம் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் தனியாக பார்க்கலாம். ஊ அப்படின்னு முடிஞ்சதுன்னா நம்ம வினையெச்சம் அப்படின்னு படிப்போமா? ஊ ஈலலாம் முடிஞ்சால் வினையெச்சம்னு படிப்போம். ஸோ பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். பிரித்தறிதல். பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து கூட்டல் ஓம்பி. பரிந்தோம்பினா பரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பினா தெரிந்து கூட்டல் ஓம்பி. ஓகேவா? அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரெண்டு திருக்குறளும், அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இந்த திருக்குறளும், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை, இந்த ரெண்டு திருக்குறளும் என்ன சொல்லுதுன்னா ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒழுக்கத்தோட உயர்வை பற்றி சொல்கிறது இந்த ரெண்டு குறளும் தான். அடுத்ததாக மூணாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவளே பொருள் வந்து ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் வந்து இழிகுடியினர். சிம்பிளாக மீனிங் முடிச்சிட்டாங்க. ஒழுக்கத்தோடு இருக்கவங்க தான் உயர்ந்த குடியினர், அந்த ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து இழிவான குடியினர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பொருள். ஓகேவா? அடுத்ததான் சொற்பொருள். குடிமை அப்படின்னா உயர்குடி. இங்கே ஒழுக்கமுடைமை குடிமை அப்படின்னு சொல்கிறாங்களா? ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். அப்போ குடிமைனா உயர்குடி. இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர் வந்து இழிந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸோ இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு, இழிந்த பிறப்பு பெயரெச்சம். ஆழ முடிஞ்சால் பெயரெச்சம். ஓகேவா? இழிந்த பிறப்பு. ஸோ இது பெயரெச்சம். அடுத்ததா மரப்பினு மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மரப்பினு மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பொருள் வந்து ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒருத்தங்க அவங்க கற்றுக்கிட்ட பாடத்தை கல்வியை மறந்துட்டாலும் அதை திருப்பி வந்து நம்ம கற்றுக்கலாம். ஆனால் அவங்களோட ஒழுக்கம் வந்து குறைஞ்சிடுச்சுன்னா அவங்களோட குடிப்பிறப்போட சிறப்பே வந்து அழிஞ்சிடும். ஒழுக்கம் வந்து குறைஞ்சிடுச்சுன்னா அவங்களோட குடிப்பிறப்போட சிறப்பே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் இலக்கண குறிப்பு, கெடும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கெடும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல்னா அல்லீற்று தொழிற்பெயர். கொழல்னா அல்லீற்று தொழிற்பெயர். ஓகேவா? கொழல்னா அல்லீற்று தொழிற்பெயர். அடுத்ததா அஞ்சாவது குறள், அழுக்காருடையான்கண் ஆக்கம்போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருடையான்கண் ஆக்கம்போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அப்படின்னா பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாருன்னா பொறாமை இருக்கவங்க கிட்ட செல்வம் வந்து நிலைச்சி இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரியே ஒழுக்கம் இல்லாமல் இருக்கவங்க கிட்ட உயர்வுங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? இதில் அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அதுதான் அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, பொறாமையுடையவனின் செல்வம் நிலைக்காது. அடுத்ததான் ஆக்கம்னா செல்வம், அதான் ஆக்கம் போன்றில்லைன்னு சொல்கிறாங்களா, செல்வம் நிலைக்காதுன்னு. ஸோ ஆக்கம்னா செல்வம், அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இலக்கண குறிப்பு, உடையான் வினையால் அணையும் பெயர். உடையான்னா வினையால் அணையும் பெயர். அணி வந்து ஓமை அணி. போல அப்படிங்கிற இப்போ போல அப்படிங்கிற ஓமோர்பு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொருளில் பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அது போல. ஸோ இது ஓமை அணி. ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அடுத்ததான் ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கரிந்து. பொருள் என்னன்னா, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் வந்து தவறுறதுனால அதனால ஏற்படக்கூடிய குற்றங்களை வந்து நன்கு அறிஞ்ச மனவலிமை உடையோர் வந்து அந்த ஒழுக்க நெறியிலேருந்து சிறிதும் விலகாமல் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் தவறுறதுனால ஏற்படக்கூடிய குற்றங்களை நன்கு அறிஞ்ச மனவலிமை உடையோர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒழுக்க நெறியிலேருந்து கொஞ்சம் கூட விலகி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மனவலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மனவலிமையுடையோர், ஏதம்னா குற்றம். இதில் இலக்கண குறிப்பு, உறவோருங்கிறது வினையால் அணையும் பெயர். உறவோர்னா வினையால் அணையும் பெயர். அடுத்ததான் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள் வந்து ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். என்ன சொல்கிறாருன்னா, ஒழுக்கத்தோடு வாழ்கிறவங்க மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறவங்க அடையக்கூடாத பழியெல்லாம் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சொற்பொருள் வந்து எய்துவர் அப்படின்னா அடைவர், எய்துவர்னா அடைவர். இலக்கண குறிப்பு, எய்தா பழி அப்படின்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தா பழி ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். எய்துவர், எய்து கூட்டல் இவ் கூட்டல் அர்ரு. இதில் எய்துங்கிறது ஃபஸ்ட்டு வர்றது பகுதி, ஸோ பகுதி. இவ்வு அப்படிங்கிறது எதிர்கால இடைநிலை. ஓகேவா? எய்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை ஒரு ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, அர்ரு அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகேவா? நமக்கு இந்த பாருங்கள், எந்தெந்த குறள்லேருந்துன்னா 3 3 4 5 6 7, இந்த 5 குறளுமே நமக்கு ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கமின்மையால் ஏற்படும் குற்றத்தை பற்றியும் கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த 5 குறள்னா ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இந்த குறள். மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். இந்த குறள். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இந்த குறளையும் பொருளையும் படிக்கும்போது நமக்கே தெரியுது ஒழுக்கம் உடையவர்களோட குணமும் ஒழுக்கம் இல்லாதவங்க அதனால் ஏற்படும் குற்றம். ஸோ இதெல்லாம் பற்றி சொல்கிறது தான் இந்த 5 குறளும். ஓகே. ஸோ அடுத்ததான் 8வது குறள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லொழுக்கம் அப்படிங்கிறது நன்மை அப்படிங்கிற விளைவை நம்ம பெறுவதற்காக விதை அப்படின்னு சொல்கிறாங்க. தீயொழுக்கம் வந்து எப்போவுமே நமக்கு துன்பத்தை தான் விளைவாக தரும்னு சொல்கிறாங்க. நல்லொழுக்கம் வந்து நன்மை அப்படிங்கிறத விளைவாக தரும், தீயொழுக்கம் வந்து துன்பத்தையே எப்பொழுதும் விளைவாக தரும் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இடும்பைனா துன்பம், இடும்பைனா துன்பம், இடும்பை தரும். ஸோ இடும்பை தரும்னா துன்பத்தையே விளைவாக தரும். இடும்பைனா துன்பம். வித்து அப்படின்னா விதை. நன்றிக்கு வித்தாகும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். அதுதான் வித்துனா விதை. இலக்கண குறிப்பு. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டுமே பண்பு தொகைகள். இதை பிரித்தா எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீமை கூட்டல் ஒழுக்கம் அப்படின்னு பிரிப்போமா? ஸோ இது பண்பு தொகைகள். இந்த பாடல் வந்து என்ன சொல்லுதுன்னா ஒழுக்கத்தின் விளைவை கூறுது. ஓகேவா? நல்லொழுக்கத்தினாலையும் தீயொழுக்கத்தினாலையும் ஏற்படுற விளைவை கூறுது இந்த குறள். எந்த குறள்னா நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அடுத்ததான் 9வது குறள். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்கிறவங்களால அவங்க வாய் தவறி கூட தீமை தரும் சொற்களை வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, ஒல்லாவேனா இயலாவே. இலக்கண குறிப்பு. சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், சொலல்னா தொழிற்பெயர். அடுத்ததாக 10வது குறள். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்ந்தாரோட பொருந்தி வாழும் கல்வியை கற்காதவங்க வந்து எவ்வளவுதான் அவங்க கற்றிருந்தாலும் அறிவில்லாதவங்க தான் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் உலகம் அப்படிங்கிறது உயர்ந்தோருங்கிற மீனிங்கில் வருது. உலகம்ங்கிறது இந்த இடத்துல இந்த குறளில் உயர்ந்தோர் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒட்டனா பொருந்த. ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல், ரெண்டு மீனிங். ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஓகேவா? நமக்கு இந்த 9வது குறளும் 10வது குறளும் சொல்லாலையும் செயலாலையும் வரும் ஒழுக்கங்களை பற்றி கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 9வது குறள் ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். 10வது குறள் உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஒழுக்கமுடைமையில் இருக்க 10 குறளையும் இப்போ சொற்பொருளோட பொருளோடையும் படிச்சிட்டோம். ஓகேவா? இது இல்லாமல் நம்ம ஒவ்வொரு அதிகாரம் முடிக்கும் போதும் திருக்குறள் சம்மந்தப்பட்ட முக்கியமான 10 வினாக்கள் பார்ப்போம். ஓகேவா? ஒவ்வொரு அதிகாரம் முடிக்கும் போதும் 10 10 வினாக்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற அந்த 10 வினாக்கள். திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஓகேவா? திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. திருக்குறளை இயற்றியவர் நமக்கு தெரியும் திருவள்ளுவர்னு. இவரோட காலம், திருவள்ளுவரோட காலம் கிமு 31. ஓகேவா? கிமு 31. திருக்குறள் வந்து முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எதுனா 1812. அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். ஓகேவா? அதுக்கப்புறமா திருக்குறள் வந்து அதிகாரம் 133 அதிகாரங்கள் இருக்குது. பகுப்பு வந்து முப்பால் பகுப்பு. அந்த 3 பால்கள் என்னென்னா அறம், பொருள், இன்பம். இதில் அறத்தில் 38 அதிகாரங்கள் இருக்குது, பொருளில் 70 அதிகாரங்கள் இருக்குது, இன்பம்ல 25 அதிகாரங்கள் இருக்குது. ஓகேவா? திருக்குறளில் இருக்க மொத்த குறள்களோட எண்ணிக்கை 1330. அடுத்ததாக ஒரு மேற்கோள். இந்த மாதிரி ஒவ்வொரு மேற்கோளாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி இருக்க மேற்கோள் என்னென்னா, மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்குரிய அறவுரை தான் திருக்குறள். ஓகேவா? அடுத்ததாக திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். தமிழ் நூல்களில் திரு அப்படிங்கிற அடைமொழியோடு வரும் முதல் நூலும் திருக்குறள் தான். அடுத்ததாக திருக்குறளின் பெருமையை போற்றி பாடும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. திருக்குறளோட பெருமையை போற்றி பாடும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கு வந்து முதன் முதல்ல உரை எழுதியவர் யாருன்னா மணக்குடவர். திருக்குறளுக்கு வந்து 10 ஆசிரியர்கள் வந்து உரை எழுதியிருக்காங்களா, பழைய உரையாசிரியர்கள். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உரை எழுதினவர் மணக்குடவர். சிறந்த உரைனா பரிமேலழகர் உரையை சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்ததாக திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. திருக்குறள் வந்து 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? திருக்குறள் 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம அந்த 20 அதிகாரத்தில் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க 20 அதிகாரத்தில் ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் இருந்த 10 குறளுமே பார்த்துட்டோம். நாளைக்கு வீடியோவில் நம்ம பொறையுடைமையில் இருக்க 10 குறளையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம 20 அதிகாரத்தையும் முடிச்சிடலாம். ஓகேவா? Thank you.